அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி. முதான்வகம் Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்க போறோம். நாளைய தினம் சனிக்கிழமை அமாவாசை இருக்கு, அடுத்து கிரகணமும் இருக்கு, அடுத்து சனி பெயர்ச்சியும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விதமாக ஒரு ஒரு பெரிய விதமாக வீடியோக்களை கிரியேட் பண்ணி நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, சூரிய கிரகணம் என்பது நம்முடைய நாட்டில் தெரியாது. தெரியாத போது அதற்கு உண்டான அந்த விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவும் கிடையாது. அப்போ நமக்கு சூரிய கிரகணம் கிடையாது, முடிஞ்சு போச்சா? ரெண்டாவது மேட்டர், அதாவது சனி பெயர்ச்சி அப்படின்றது சனி பகவான் வந்து இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடைவார், ஒன்று. இரண்டாவது என்ன, குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடைவார். சந்திர பகவான் ரெண்டரை நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடைவார். சூரிய பகவான் மாதா மாதம் பெயர்ச்சி அடைவார். அதுதான் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள். ஒவ்வொரு மாசமும் அவர் பெயர்ச்சி அடைவார். வாக்கிய பஞ்சாங்கம், ருக்கணித பஞ்சாங்கம், திருக்கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, வாக்கிய கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பஞ்சாங்கங்களை வந்து அந்தந்த இடங்களுக்கு ஏற்றாற் போல அவரவர்கள் நிர்ணயம் செய்தபடி அவர்கள் நிர்ணயிக்கின்றார்கள். அதனால நாளைய தினம் ஏற்படுகின்ற அந்த சனி பெயர்ச்சி எந்த கோவிலிலேயும் செய்யப்படுவது கிடையாது. அடுத்த வருடம்தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. மற்றபடி தெரியாதவர்கள் சனி பெயர்ச்சி இருக்கு, அதனால் வந்து கோடிகள் வரும், நகைகள் வாங்கலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், இப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆக மொத்தம் சனி பெயர்ச்சி கிடையாது, சூரிய கிரகணம் கிடையாது, அமாவாசை இருக்கு, உப்பு பரிகாரம் செய்யுங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெருசா சொல்வதற்கென்று ஒன்றும் கிடையாது. இப்போ சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்களே, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டால் அதற்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்கு, அடுத்த பதிவுல பார்க்கலாம். பெருசா நாம வந்து மனசை போட்டு குழப்பிட்டு இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னு காசை கரியாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிம்பிளான பரிகாரம் அடுத்த பதிவுல பார்க்கலாம். இப்போ வந்து நாம் அமாவாசை உப்பு பரிகாரம் பார்க்கலாம். இந்த பரிகாரம் நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் மேலை நாடுகளிலேயும் அனைவரும் செய்து பார்த்து பயன் பெற்ற ஒரு பரிகாரம். அதற்கு காரணம், எதனால் எல்லாருக்கும் நல்லது நடக்குது அப்படின்னா மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் மட்டும்தான். அடுத்து வந்து உப்பு. உப்புக்கு ருணம் என்ற தன்மை உண்டு. அதில் எது வைக்கின்றோமோ அதை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி உப்புக்கு உண்டு, அவ்வளவுதான். மற்றபடி இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. நம் சேனலினுடைய சிக்னேச்சர் பரிகாரம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலேயும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பரிகாரம். நம்முடைய சேனல் பார்க்கக்கூடியவர்கள் அந்த பரிகாரங்களை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரியவாவினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து செய்கிறோமோ இல்லையோ, சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதே ஒரு பெரிய விஷயம். அந்த விதத்தில் உங்கள் எல்லாருக்கும் பெரியவாவினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அதில் சந்தேகமே கிடையாது. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்? அமாவாசை உப்பு பரிகாரம். ஒரு புது மஞ்சள் துணி எடுத்துக்கங்க, ஒரு கைப்பிடி அளவு உப்பு வைங்க, அதில் ஏதாவது தங்கம் இருந்தால் வைங்க, ஒரு ரூபாய் வைங்க, நல்லா முடிச்சுப்பாக கட்டுங்க, வாசக்காலுக்கு வெளியில் கட்டுங்க. இது மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை அமாவாசை மாற்றணும். இது வந்து புதுசாக பார்ப்பவர்களுக்கு. பழசாக பார்ப்பவர்களுக்கு இந்த மூட்டையை வந்து எடுத்துக்கோங்க. பழசாக நீங்கள் கட்டி வச்சுருப்பீங்க, அந்த துணியை வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு எடுக்க வேண்டாம், ஏன்னா அசைவம் செய்கின்றவர்கள் அதில் வந்து கை வச்சு எடுப்பாங்க. அதனால் தனியாக இதற்குன்னு உப்பு வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது பூஜைகளுக்கென்று உப்பு தீபம், உப்பு பரிகாரம், இந்த மாதிரி தனியாக ஒரு கிணத்துல கொட்டி பூஜை அறையில் வச்சுடுங்க. அதிலிருந்து ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து தங்கம் மற்றும் ஒரு ரூபாய் வைங்க. தங்கம் இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் மட்டும் வைங்க. தங்கம் ரொம்ப அதிகமாக விற்கிது அப்படின்றதுனால பெரிய பெரிய தங்கம்லாம் வச்சு வீட்டுக்கு வெளியில் கட்டாதீங்க. உங்களுக்கே தெரியும். சின்ன பீஸ் ஏதாவது உடைந்த பீஸ் இருந்தால் வையுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு தங்க ஆபரணம் என்பது ஆகர்ஷணம் ஆகும். அதை வச்சு நாம் கட்டலாம். இப்போது நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையாகி இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த அமாவாசை ஆரம்பம் ஆகுது. இருந்த போதிலும் நாம் நாளைய தினம் செய்வது தான் ரொம்ப சிறந்தது. காலையில் ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே இதை செய்யுங்க. நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறீங்க அப்படின்னா நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே செஞ்சுடுங்க. பிரம்ம முகூர்த்தம் எங்களால் முடியல அப்படின்னா காலையில் ஏழுலேருந்து எட்டு, அது முடியலங்க பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளே செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மதியம் ரெண்டுலேருந்து மூணு மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து செய்யுங்க. இதற்கு வந்து அமாவாசை தர்ப்பணம் கொடுத்துட்டு செய்யணும், கொடுக்காம செய்யணும், இப்படி எதுவும் கிடையாது. நாம் குளிச்சுட்டு வந்தோமா, இந்த நேரம் வந்துடுச்சா, நாம் கட்டணும், அவ்வளவுதான். இதை கட்டும்போது கொஞ்சம் சுவாமி கிட்ட வச்சு மஞ்சள் குங்குமம் அந்த மூட்டைக்கு வச்சு ஒரு விளக்கு ஏற்றிட்டு சுவாமி கிட்ட வேண்டி, இந்த மாதம் இதை கட்டுறேன், எனக்கு இந்த கடனெல்லாம் இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு பணம் வரணும், அதாவது தர்மமான விதத்தில் பணம் வரணும், இந்த கடன் அடையணும், அதற்கு உண்டான அந்த வேலைகள் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், இப்படி வேண்டி இதை வந்து கட்டுங்க. நிச்சயமாக இந்த மாதம் பங்குனி மாதம் யாரெல்லாம் இந்த உப்பு பரிகாரத்தை பார்த்து செய்கின்றீர்களோ அனைவருடைய கடன்களும் அடைந்து நகைகள் எல்லாம் வீட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவால மனசார நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் வேண்டிக்கோங்க. ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இருக்கட்டும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவர், அதாவது செய்கின்ற அனைவருக்கும் கடன்கள் அடையணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கோங்க. அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை கேட்குற அந்த தருணத்தில் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வேண்டிக்கோங்க. இதுவே ஒரு பெரிய கூட்டு பிரார்த்தனையாக மாறி எல்லாருக்கும் கடன்கள் வந்து அடையும். நாம் வேண்டுறோம் அவங்களுக்காக, அது அவங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதுவே நமக்கு புண்ணியம். ஸோ இந்த மாதிரி வேண்டி நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில், இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம் தமிழ் மாதம், அதனால் இந்த மாதம் வந்து கடனெல்லாம் எல்லாருக்கும் அடைந்துடணும் அடைஞ்சிடணும் அப்படின்னு மனசார வேண்டி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. நிச்சயமாக எல்லாருடைய கடனும் வந்து நிச்சயமாக அடையும். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. தேவைப்படுபவர்கள் அந்த சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் பாருங்கள். அந்த சேனலில் கூடிய விரைவில் நிறைய வீடியோக்கள் அப்லோடு பண்ண இருக்கிறேன். அதனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து பாருங்கள். இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் இதை வந்து செய்யுங்க. இந்த உப்பை வந்து நாம் தண்ணீரில் கொட்டி அது கரைந்த பிறகு நீங்கள் வந்து கீழே கொட்டுங்க. ஷிங்க்லேயோ கால்படாத இடத்துலையோ வந்து கொட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லாருக்கும் கடன் அடையணும் அப்படின்னு ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த வீடியோ இருக்கின்ற காரணத்தினால கமெண்ட் செக்ஷனில் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன், எல்லாருடைய கடனும் அடைய வேண்டும், அடைந்து விட்டது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே டைப் பண்ணுங்க. இதுவே ஒரு கூட்டு பிரார்த்தனையாக மாறி எல்லாருடைய கடனும் நிச்சயமாக அடையும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.